அமித்ஷாவும் மோடியும் கண்டறிந்திருப்பது S.I.R. என்கிற இந்த தீவிர நடவடிக்கையை. இரண்டாம் உலகப் போருக்கு முன்னும் பின்னும் உலகத்தில் அரங்கேற்றப்பட்ட பாசிச சக்திகள் தேர்தலை நிராகரித்தார்கள். ஆனால் மோடி அரசு கண்டறிந்திருப்பது தேர்தல் நடக்கும், ஆனால் இவர்கள் யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறார்களோ, யாருடைய வாக்கு இவர்களுக்கு தேவைப்படுகிறதோ அவர்கள் மட்டும் வாக்களிக்கக்கூடிய நவீன மோசடியை மோடியும் அமித்ஷாவும் கையிலே எடுத்திருக்கிறார்கள். 2002, 2005 என்று சொன்னால் 9 தேர்தல்களில் இந்த நாட்டின் குடிமக்களாக வாக்களித்தவர்கள் யாருக்கும் திரும்ப வாக்காளர் பட்டியலில் இடமில்லை. முடிந்தால் இந்த விவரங்களை எல்லாம் பதிவு செய்து நீ வாக்காளராக பதிவு செய்து கொள் என்று ஜனநாயகத்தின் மீது மிக மூர்க்கதனமான ஒரு தாக்குதலை மோடி அரசு துவங்கி இருக்கிறது. நம்மை பொறுத்தவரை எல்லாவற்றையும் பார்த்தவர்கள் இங்கே இருக்கிறோம். மோடி அல்ல, அமித்ஷா அல்ல, அவர்களை படைத்தவர்களே வந்தாலும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு நீதிமன்றத்திலே, உச்ச நீதிமன்றத்திலே போராடுகிறோம். மக்கள் மத்தியிலே இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு தமிழகம் முழுவதும் பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த ஜனநாயக முற்போக்கு கூட்டணியினுடைய அருமை தோழர்கள், தொண்டர்கள், BLO, இந்திய தேர்தல் ஆணையம் எந்தெந்த வாக்காளர்களுடைய கதவுகளை எல்லாம் தட்டுகிறதோ, நீ 3 முறை தட்டுகிறாய், நாங்கள் 30 முறை தட்டி இந்த வாக்குரிமையை உறுதி செய்வோம், உறுதி செய்வோம் என்று சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்த அனைவருக்கும் நன்றியை சொல்லி எங்கள் வார்த்தைகளை நிறைவு செய்கிறோம். நன்றி.